அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும், அண்ணன் seeman அவர்கள் வரவிடக்கூடாது என்பதற்காக ஈரோடு மாவட்டத்தின் பெரியாரிய அம்பேத்கரிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ரத்னசாமி என்பவர் காவல்துறை ஆணையரிடம் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பரவி கொண்டு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணுமா? ஏன் தடை செய்யணும்? அதில் அவர் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இனம், மொழி, சாதி என்று பேசி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடையே கலவரத்தை தூண்டும் விதமாக வன்முறையை கையில் எடுத்திருக்கிறது. அதனால் அந்த கட்சியை பரப்புரை செய்வதற்கு தடை செய்ய வேண்டும் என்று பெரியாரிய உணர்வாளராக இருக்கக்கூடிய ரத்னசாமிங்கிறவர் அந்த மனுவை கொடுத்திருக்கிறார். அந்த மனுவை பார்த்த உடனே ஒரு பக்கம் நமக்கு சிரிப்பு வருது, இன்னொரு பக்கம் நாராயணா அந்த கொசு தொல்லை தாங்க முடியலை அப்படின்னு வேதனை தான் பட வேண்டியதாக இருக்குது. பாவம், வேற வழி தெரியல. இப்போ பெரியாரிய உணர்வாளர்கள் என்கிற அந்த கூட்டம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது, மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறது. ஏன்னா கடந்த ஒரு 2 வார காலமாக நாம் தமிழர் கட்சி வைத்த வாதங்கள் எப்படி, எடுத்து வைத்த கருத்துரை எப்படி, சமூக வலைதளத்தில் போட்டு ஈவே ராமசாமி என்கிற ஒரு வெங்காயத்தை உரிச்சு போட்டிருக்கு. அதுலேருந்து பொதுவாக வெங்காயத்தை உரிச்சா கண்ணி தண்ணி வரத்தான் செய்யும். அது பெரியாரிய உணர்வாளர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குது. அதனால் வேறு வழி தெரியலை, உட்காந்து கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. ஏன்னா எல்லா ஊடகமும் அண்ணனை கவர் பண்ணும், எல்லா பத்திரிகையும் அண்ணனை வந்து செய்திகளை போடும். அப்போ இந்த இடத்துல போய் மறுபடியும் ஈவே ராமசாமியோட கருத்துக்கள் இப்படிலாம் சொன்னார் வச்சாருன்னு வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னா நம்மளுடைய பொழப்பு சந்தி சிரிச்சு போயிருங்கிறதுனால ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு அண்ணன் seeman அவர்களுக்கு தடை போடணும்னு சொல்லி வந்து இறங்கியிருக்காங்க. ஏண்டா சோனமுத்தான், நாங்கள் தான் உங்களை மதிக்கிறதே கிடையாது, அப்புறம் எதுக்கு தாண்டா அப்படி குறுக்க குறுக்க வந்துக்கிட்டு இருக்கியே? உண்மையே சொல்லப்போனால் உங்களை பார்த்தா பாவமாக இருக்கிறது, பரிதாபமாக இருக்கிறது. உங்களை காப்பாற்றுவதற்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவே அதற்கான நடவடிக்கை எடுக்காத பொழுது நீங்கள் ஏன் இப்படி குதிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க? ஈவே ராமசாமியை வச்சு கூட்டம் போட்டோமா, அறிவாலயத்துக்கிட்ட கூலி வாங்கினோமான்னு இருக்கிறத விட்டுட்டு உண்மையிலே களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கிட்ட எதுக்கு உங்களுக்கு வம்பு? என்ன சிக்கல் உங்களுக்கு? வேலையில்லா பட்டதாரி படத்தில் இறுதி காட்சியில் தனுஷ் அவர்கள் கூப்பிட்டு வச்சு இங்கே வா, என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்க. அப்புறம் அந்த மாதிரி இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? இவங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பூஸ்டோ ஹார்லிக்ஸோ போன்விட்டாவோ போட்டு கொடுத்து இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? திமுக 500 ரூபா கொடுத்து என்னை எதிர்த்து பேச சொன்னுச்சு, இந்த 1000 ரூபா திமுக எதிர்த்து போராட வேணாம், அமைதியாக போ, இதானே உனக்கு, போ அப்படின்னா போயிட போகிறாங்க. உண்மையிலே அவங்க நிலைமை அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த பெரியாரிய உணர்வாளர்கள்னு சொல்லி பத்தாவது குறைக்கு பெரியாரிய அம்பேத்கரிய கூட்டமைப்பு, அப்பா சாமி அண்ணனும் பல நேரத்தில் சொல்லிட்டாரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரே இடத்துல வைக்காதீங்க. அம்பேத்கர் என்பவர் ஒட்டுமொத்த மானுடத்திற்கும் வாழக்கூடிய தத்துவத்தை போதித்த ஒரு புரட்சியாளர். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரையும் முழுக்க முழுக்க கட்டுக்கதைகளையும் பொய்களையும் உண்மைக்கு புறமான செய்திகளையும் பேசி இல்லாத திராவிடத்தை தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை செய்து தமிழருடைய அடையாளத்தை அழித்த ஈவே ராமசாமியும் ஒரே தராசில் வைத்து பார்ப்பது எப்படி என்று அண்ணன் சீமானும் பல இடங்களில் கேள்வி எழுப்பிட்டார். இன்னும் ஒரு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட, திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கூட இதற்கு பதில் சொல்லலை. திமுகவால் நேரடியாக seeman என்கிற பெயரையோ நாம் தமிழர் கட்சி என்கிற பெயரையோ தமிழ் தேசியம் என்கிற பெயரையோ உச்சரிக்க முடியல, அச்சம் நடுங்குறாங்க. அதனால் வேறு வழி தெரியாமல் தனக்கு கீழே இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சி அமைப்புகள், 200க்கும் 500க்கும் போராடக்கூடியவர்கள். இவர்களை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்கு திமுக ஒரு வேலையை தொடங்கி இருக்கிறது. அந்த மனுவில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, seeman அவர்கள் சாதி, மதம், இனம் மூன்றையும் முன்னிறுத்தி கலவரத்தை தூண்டுறாருன்னு. சாதி என்ன நீ சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். கடந்த இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அருந்ததிய மக்கள் குறித்து தவறாக பேசிட்டாரு. அந்த விமர்சனங்கிறது இன்னும் அந்த மக்களிடையே பெரிய கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. அதனால மீண்டும் அது கலவரம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தடை பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது ஒன்று, இனம். seeman அவர்கள் வந்தால் இங்கே இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்கள்லாம் அடித்து விரட்டிடுவேன்னு பேசுகிறாரு. அது கலவரத்தை உண்டாக்கும். ஏன்னா இங்கே வட மாநிலத்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் அந்த கட்சியை தடை செய்யணும். ரெண்டு. மூணாவது மொழி. மொழி மொழின்னு பேசி இங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கிற சகோதர மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் புண்பட வைக்கிறாரு. அவரை வந்து ரொம்ப வெறுப்புணர்வோடு வெறுப்பு அரசியல் செய்கிறாரு. அதனால் தடை பண்ணுங்க. சரி, அண்ணன் seeman அவர்கள் அருந்ததிய மக்களை பேசியது தவறு என்றால் அதற்கான வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, வழக்கு போய்கிட்டு இருக்குது. அண்ணன் seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் அதை சந்தித்து கொண்டிருக்கிறது. அது சரியா தவறா, அதில் என்ன விவகாரம் எடுக்கணுங்கிறத நீதிமன்றம் பார்த்துக்கும். அண்ணன் seeman அவர்கள் சந்திச்சுப்பாங்க. உன் வேலை என்னவோ அதை போய் பாரு. மொழி பேசுவது தவறு என்றால் தமிழ்நாடு மொழி வழியே தானே பிரிக்கப்பட்டிருக்கிறது, மொழி வழியே தேசிய இனங்கள் தானே பிரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தமிழர்கள், தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள், தமிழ் மொழியோட கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அதனால தமிழ் மொழியினுடைய அடையாளத்தை நாங்கள் பேசுகிறோம், எங்களுடைய பண்பாட்டை பேசுகிறோம். அதில் உனக்கு என்ன சிக்கல் இருக்குது? நீ திராவிடம் சொன்னால் முடிஞ்சால் உன் திராவிட கலாச்சாரத்தை பேசு, இருந்தால் நீ பேசுவ, அது வேற கதை. இல்லை திராவிட மொழின்னு பேசு, அதுவும் இல்லை, அது வேற கதை. இப்படி எல்லாத்துக்குமே கதை கதையாக பேசி தமிழ்நாட்டில் எங்களுடைய வரலாற்றை திருடி, எங்கள் தலைவருடைய வரலாற்றை அழித்து, உண்மைக்கு புறம்பான செய்திகளை புனையப்பட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெரியாரிய பிம்பத்தில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திருட்டு கூட்டத்திற்கே இவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா, வரலாற்றில் வீழ்த்தப்பட்ட இந்த இனத்தின் வரலாற்றை தேடி பிடித்து மீண்டும் இந்த இனத்தை எழுச்சியுற வைக்கணும்னு அரசியல் செய்து கொண்டிருக்கிற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? உனக்கு என்ன சிக்கல்? இன்னும் இந்த மக்களை ஏமாற்றி விடலாம், இன்னும் இந்த மக்களை வந்து நம்ம பொய்களை சொல்லி நம்ப வைத்து அரசியல் அதிகாரத்தை அனுபவித்து விடலாம் என்று உனக்கு ஒரு பேராசை. அந்த ஆசையிலிருந்து உன்னால் விலக முடியலை. அதனால் தமிழர்களை அடிமைப்படுத்தி பார்க்கணும்னு இந்த திராவிட கூட்டம் இன்னும் உண்மையாக போராடக்கூடிய இந்த தமிழ் தேசிய கட்சி, இந்த நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல சதித்திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறது. 4 பொது தேர்தலை சந்தித்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அனைத்து விதிமுறைகளுக்கும் உட்பட்டு நாம் தமிழர் கட்சி இந்த ஜனநாயகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு இயக்கம் இருக்கிறது. மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது, ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படுகிறது, இந்த மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுகிறது, பொய்களையும் பொய் கதைகளையும் பேசி பேசியே தமிழர்களை அடிமையாக மாற்றுகிறது என்றால் உண்மையிலே தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் ஒன்று திராவிட இயக்கம், இன்னொன்று ஆரிய இயக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரு ஜனநாயகபூர்வமாக ஒரு கட்சி செயல்படுகிறது, மக்களுக்கு உண்மையாக செயல்படுகிறது என்றால் நாம் தமிழர் கட்சி. 15 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சியால் இதுவரை என்ன வன்முறை வந்திருக்கிறது? மக்களிடையே ஒற்றுமை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி உங்களுடைய பார்வைக்கு பிரிவினைவாதமாகத்தான் தெரியும். உங்களுடைய ஈவே ராமசாமி தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னார்னு இன்னைக்கு வரைக்கும் விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ பிரிவினைவாதம் வராதா? திராவிடநாடு திராவிடருக்கேன்னு மறுபடியும் கேட்டாருன்னு மறுபடியும் விளம்பரம் செய்கிறீங்க. அப்போ பிரிவினைவாதம் வராதா? சரி, இப்போதைக்கு உங்களுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, அயலக தமிழர் விழாவில் போயிட்டு தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, தமிழர்களுக்கு ஒன்றுனா திராவிட மாடல் ஆட்சி முதல்ல நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அங்கே தமிழர்னு பேசுகிறாரு, அன்னைக்கு கலவரம் எதுவும் வரலையா? அங்கே பிரிவினைவாதம் எதுவும் வரலையா? தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவில் ஒரு கல்லூரியில் போயிட்டு, நீங்கள் என்னை இந்துன்னு நினச்சா நான் இந்து, நீங்கள் என்னை இஸ்லாம் நினச்சா நான் இஸ்லாம், நீங்கள் என்னை கிறிஸ்தவன் நினச்சா நான் ஒரு கிறிஸ்தவன், நான் பெருமைக்குரியவன் கிறிஸ்தவன் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு உங்களுடைய துணை முதல்வர் தான் சொன்னார். உங்களுடைய துணை முதல்வர்கிட்ட போய் சொல்லுங்கள், நீங்கள் மதத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடாது, அதுபோல பேசக்கூடாது, நீங்கள் அனைவருக்கும் பொதுவானவர், இப்படி பேசுனீங்கன்னா அது பிரிவினைவாதம்னு அங்கே போய் பேசுங்க. ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளும் தயாராகத்தான் இருக்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு வரத்தான் போகிறோம், களத்தில் களமாட போகிறோம். ஒவ்வொரு பகுதியிலும் நாம் தமிழர் கட்சியுடைய பரப்புரை என்பது மிக தீவிரமாக இருக்கும். திமுகவை வீழ்த்தப் போகிறது நாம் தமிழர் கட்சி என்கிற பரப்புரையை நாங்கள் முன்னெடுத்து வைப்போம். திமுகவுடைய ஒவ்வொரு அட்டுழியத்தையும் நாங்கள் முன்னெடுத்து வைப்போம். பெரியார் என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் இதுவரை நாம் அடைந்திருக்கக்கூடிய சீரழிவு என்னென்னங்கிறதை எடுத்து வைப்போம். பெரியாரிய அமைப்புகள் என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் எவ்வளவு கயவர்கள் இன்னைக்கு கருத்து என்கிற பெயரில் கண்மூடித்தனமான உண்மைக்கு புறமான செய்திகளை விதைத்து கொண்டு இருக்கிறாங்கிற உண்மையை வெளிப்படுத்துவோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல். அது அண்ணன் seeman அவருடைய களம், அக்கா Seethalakshmi அவருடைய பரப்புரைக்கான காலம், அது பிரபாகரன் பிள்ளைகளுடைய காலம் என்பதை பெரியாருடைய கூட்டம் தாங்கிக் கொள்ள முடியல, பதறுகிறது, பற்றி எரிகிறது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி என்பதும். அதை பார்த்து கடந்து போக முடியாத கருஞ்சட்டை கயவர்கள் கூட்டம் நாம் தமிழர் கட்சிக்கு தடை வாங்குகிறதாம், நாம் தமிழர் கட்சியை தேர்தலில் போட்டியிட விடாமல் தடுக்கிறதாம். ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்னேங்கிற சோதனை விட்ட போதே நாம் தமிழர் கட்சியை தடை பண்ண முடியல. தலைவர் பிரபாகரனை இந்தியா முழுவதும் தீவிரவாதி என்று தடுத்து வைத்திருக்கும் பொழுது அவர்தான் என்னுடைய இனத்தின் தலைவர், என் கட்சியினுடைய தலைவர் என்று பிரகடனப்படுத்தி 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றில் புதியதோர் பாய்ச்சலை உருவாக்கி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியவே இதுவரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியிலேயோ பாரதிய ஜனதா கட்சியிலேயோ ஆட்சியிலேயோ தடை செய்ய முடியல. ஆஃப்டர் ஆல் அறிவாலயத்தில் 500 ரூபா கொடுத்தா 5 பேர், 1000 ரூபா கொடுத்தா 10 பேர், 2000 ரூபா கொடுத்தா 200 பேருன்னு கூடி கூட்டம் போடக்கூடிய பெரியாருடைய தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணிடுவீங்களா?